ஏங்க, நைட் உப்புமா செய்யட்டுமா சப்பாத்தி செய்யட்டுமா?
சப்பாத்தி செஞ்சிருப்புல.
சரியா கேட்கல, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன்.
சப்பாத்தி செய்ய சொன்னேன்.
ஐயோ, எனக்கு காதே கேட்கல. வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்கீங்க? கொஞ்சம் சத்தமா தான் சொல்லுங்களேன்.
ஐயோ, சப்பாத்தி செஞ்சு கொடுன்னு சொன்னேன்.
என்ன சொல்றீங்கன்னு கேட்கவே மாட்டேங்குது.
ஸோ இதுக்கு மேலே என்னால் கத்த முடியல. உப்புமாவே செஞ்சு எடுத்துருவாமா.
ஓ, உப்புமாவா? அதான் ஒரே நிமிஷத்துல செஞ்சு எடுத்துட்டு வரேங்க.
ஏங்க, அடுத்த மாதம் என் பர்த்டே வருது தெரியுமா?
தெரியாது.
நமக்கு நிச்சயம் ஆனதே அந்த தேதி தெரியுமா?
தெரியாது.
நமக்கு கல்யாணம் ஆன தேதி தெரியுமா?
தெரியாது.
நம்ம மொத குழந்தை எப்போ பிறந்தது தெரியுமா?
சரி, நான் கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லு.
கேளுங்க.
நான் எவ்வளோ கடன் வாங்கி வச்சுருக்கேன் தெரியுமா?
தெரியாது.
நான் மாதம் மாதம் எவ்வளோ வட்டி கட்டுறேன் தெரியுமா?
தெரியாது.
அரிசி மூட்டை என்ன ரேட்டுன்னு தெரியுமா?
தெரியாது.
தக்காளி, காய், பூண்டு இதோட விலைலாம் தெரியுமா?
தெரியாது.
முதல்ல இதை தெரிஞ்சுக்க.